Hi friends, welcome to Nafi kutty channel. இன்றைக்கி வீடியோவில் பட்டாணி gravy எப்படி செய்யலான்னு பார்க்க போகலாம். சிம்பிள் அண்ட் ஈஸி ரெசிபி தான். ரெண்டு சின்ன சைஸ் தக்காளியை கட் பண்ணி வச்சுக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி எடுத்துக்கலாம். இப்போது ஒரு குக்கரில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போது எண்ணெய் சேர்த்தாச்சு. எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போது அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு சேர்த்துட்டு கொஞ்சம் லைட்டாக வறுபடணும். நெக்ஸ்ட்டு கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி ஆட் பண்ணி கொஞ்சம் நல்லா வதக்கிக்கலாம். இப்போது நல்லா தக்காளியை வதக்கியாச்சு. பச்சை பட்டாணி வந்து நைட்டே நான் ஊற வச்சுருக்கேன். ஒரு எட்டு மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. நம்ம மதியம் சமைக்கிறோன்னா நைட்டே வந்து ஊற வச்சுருங்க. நான் வந்து ஃப்ரெஷ் பட்டாணி எடுக்கலை, ஏன்னா அதில் கலர் சேர்க்குறாங்கன்னு சொல்லி நான் ஃப்ரெஷ் பட்டாணி எடுக்கலை, காஞ்ச பட்டாணி தான் எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு ஊற வச்ச பச்சை பட்டாணி வந்து சேர்த்துக்கலாம். போட்டு நல்லா கொஞ்சம் எண்ணெயிலே வதக்கிக்கலாம். இப்போ தேவையான மசாலாஸையும் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு, மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். தனியா வந்து அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். மசாலா சேர்த்து நல்லா கிளறி விடலாம். நல்லா மசாலா மிக்ஸ் பண்ண பிறகு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நாலு விசில் விடுங்க. சில பட்டாணி வந்து கொஞ்சம் வேகிறதுக்கு லேட் ஆகும். ஸோ ஃபஸ்ட்டு ச நாலு விசில் விட்டுட்டு அப்புறமா வேகலைன்னா ரெண்டு விசில் விட்டுக்கோங்க. நல்லா முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றி கொத்தமல்லியும் சேர்த்துக்கலாம். குக்கரில் மூடி போட்டு விசில் விட்டுருங்க. கொஞ்சம் தண்ணி இருந்துச்சுன்னா கொஞ்சம் கிரேவியை வற்ற விடுங்க. எம்மியான பட்டாணி gravy ரெடி. இந்த gravy சாம்பாருக்கு, ரசத்துக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.